உலகின் சில பகுதிகளில் இலையுதிர் காலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது கோடைக்கு பிறகும் குளிர்காலத்திற்கு முன்பும் வரும் நான்கு பருவங்களில் ஒன்றாகும். இது இயற்கையிலும் வானிலையிலும் மனித செயல்பாடுகளிலும் மாற்றத்தால் குறிக்கப்படும் பருவமாகும். பொதுவாக வடக்கு அரைக்கோளத்தில் செப்டம்பர் பிற்பகுதியிலும் தெற்கு அரைக்கோளத்தில் மார்ச் மாத இறுதியில் இலையுதிர் காலம் தொடங்குகிறது. இலையுதிர் காலத்தில் மிகவும் கவனிக்கத்தக்க விஷயங்களில் ஒன்று வெப்பநிலையில் ஏற்படும் மாற்றம். கோடையின் வெப்பமான நீண்ட நாட்கள் படிப்படியாக குளிர்ந்த மிருதுவான காற்றுக்கு வழிவகுக்கின்றன. காலைகள் புத்துணர்ச்சியுடனும் கொஞ்சம் குளிராகவும் உணரலாம். அதே நேரத்தில் பிற்பகல்கள் இன்னும் கோடை வெப்பத்தின் குறிப்பை கொண்டிருக்கலாம். வானிலையில் ஏற்படும் இந்த மாற்றம் மக்களையும் சுற்றுச்சூழலையும் பல வழிகளில் பாதிக்கிறது. இலையுதிர் காலத்தின் மற்றொரு வரையறுக்கும் அம்சம் இலைகளின் நிறம் மாறுவது. மேப்பிள்ஸ், ஓக்ஸ் மற்றும் பிர்ச் போன்ற மரங்கள் பச்சை நிறத்தில் இருந்து சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள் மற்றும் தங்க நிறங்களின் துடிப்பான நிழல்களுக்கு மாறத் தொடங்குகின்றன. இலைகளுக்கு பச்சை நிறத்தை அளிக்கும் குளோரோபில் மரம் குளிர்காலத்திற்கு தயாராகும் போது உடைவதால் இது நிகழ்கிறது. இதன் விளைவாக ஒரு மூச்சடைக்கக்கூடிய நிலப்பரப்பு. இலையுதிர் காலத்தை ஆண்டின் மிகவும் பார்வைக்கு ஈர்க்கும் பருவங்களில் ஒன்றாக மாற்றும் வண்ணங்களின் மொசைக். பலர் பூங்காக்கள் அல்லது காடுகளில் வெறுமனே நடப்பதையும் இலைகளை ரசிப்பதையும், சில சமயங்களில் புத்தகங்களில் அழுத்த அல்லது கலையை உருவாக்க இலைகளை சேகரிப்பதையும் விரும்புகிறார்கள். விழும் இலைகள் அமைதியையும் பிரதிபலிப்பையும் தருகின்றன. பலர் இலையுதிர் காலத்தை சுய பரிசோதனை செய்யும் பருவம், வாழ்க்கையின் இயற்கை சுழற்சிகளை மெதுவாக்கி பாராட்டுவதற்கான நேரம் என்று விவரிக்கிறார்கள். வரலாற்று ரீதியாக இலையுதிர் காலம் வரவிருக்கும் குளிர்காலத்திற்காக பயிர்கள் சேகரிக்கப்பட்டு சேமிக்கப்பட்ட காலமாக இருந்ததால் இது பெரும்பாலும் அறுவடை மற்றும் நன்றியுணர்வுடன் தொடர்புடையது. இதனால்தான் அறுவடை விழாக்கள், கண்காட்சிகள் மற்றும் நன்றி செலுத்தும் கொண்டாட்டங்கள் இந்த பருவத்தில் பல கலாச்சாரங்களில் நிகழ்கின்றன. பகல் வெளிச்சத்தில் ஏற்படும் மாற்றம் இலையுதிர் காலத்தின் மற்றொரு அடையாளமாகும். நாட்கள் படிப்படியாக குறைந்து இரவுகள் நீளமாகின்றன. இது மனநிலை மற்றும் ஆற்றல் மட்டங்களை பாதிக்கும். சிலர் இந்த பருவகால மாற்றத்தை நெருப்பிடம் அருகே மாலை நேரத்தை செலவிடுவதன் மூலமோ, புத்தகம், கலை படிப்பதன் மூலமோ அல்லது இதுவரை ஆண்டை பற்றி சிந்திப்பதன் மூலமோ அனுபவிக்கிறார்கள். மற்றவர்கள் குளிர்ந்த வானிலையை பயன்படுத்தி தெளிவான காற்று மற்றும் வண்ணமயமான சூழலை பாராட்டுகிறார்கள். இயற்கை ஆர்வலர்கள் மற்றும் புகைப்பட கலைஞர்கள் பெரும்பாலும் இலையுதிர் காலத்தை தங்கள் பொழுதுபோக்குகளுக்கு ஏற்ற பருவமாக காண்கிறார்கள். தங்க சூரிய ஒளி, நீண்ட நிழல்கள் மற்றும் துடிப்பான இலைகளின் கலவையானது புகைப்படம் எடுத்தல் அல்லது ஓவியம் வரைவதற்கு சரியான சூழ்நிலைகளை உருவாக்குகிறது. பறவை ஆர்வலர்கள் இடம்பெயர்வு முறைகளை கவனிக்கலாம், ஏனெனில் சில இனங்கள் வெப்பமான காலநிலைக்கு தங்கள் பயணத்தை தொடங்குகின்றன.
அதே நேரத்தில் அணில் மற்றும் பிற விலங்குகள் குளிர்காலத்திற்கு தயாராகி உணவை சேகரிக்கின்றன. வாழ்க்கையின் இந்த தாளம் பருவத்தின் மைய கருப்பொருளை நமக்கு நினைவூட்டுகிறது: தயாரிப்பு மற்றும் மாற்றம். இலையுதிர் காலம் ஃபேஷனையும் ஸ்டைலையும் ஊக்குவிக்கிறது. வெப்பநிலை குறையும் போது மக்கள் பெரும்பாலும் லேசான கோடை ஆடைகளை ஸ்வெட்டர்கள், ஸ்கார்ஃப்கள், பூட்ஸ் மற்றும் ஜாக்கெட்டுகளுக்கு மாற்றுகிறார்கள். ஆடைகளை அடுக்கி வைப்பது ஸ்டைலில் ஆறுதல் மற்றும் படைப்பாற்றல் இரண்டையும் அனுமதிக்கிறது. மேலும் பர்கண்டி, எரிந்த ஆரஞ்சு, ஊ கடுகு மஞ்சள் மற்றும் ஆழமான பழுப்பு போன்ற இலையுதிர் வண்ணங்கள் ஃபேஷன் மற்றும் வீட்டு அலங்காரத்தில் பிரபலமாக உள்ளன. இலையுதிர் காலம் படைப்பாற்றல் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியை ஊக்குவிப்பதாகவும் பலர் கண்டறிந்துள்ளனர். பள்ளி மற்றும் பல்கலைக்கழக செமஸ்டர்கள் தொடங்குவதால் புதிய திட்டங்கள் மற்றும் நடைமுறைகள் தொடங்குகின்றன, புதுப்பித்தல் மற்றும் உந்துதல் உணர்வை உருவாக்குகின்றன. எழுத்தாளர்கள், கலைஞர்கள் மற்றும் இசைக்கலைஞர்கள் பெரும்பாலும் இலையுதிர் காலத்தை அதன் பிரதிபலிப்பு மனநிலை மற்றும் இயற்கை அழகு காரணமாக ஒரு ஊக்கமளிக்கும் பருவமாக குறிப்பிடுகின்றனர். அமைதியான, குளிர்ந்த காற்று மற்றும் நாடக நிலப்பரப்புகளின் கலவையானது சிந்தனை மற்றும் வெளிப்பாட்டை ஊக்குவிக்கும் சூழலை உருவாக்குகிறது. கூடுதலாக, இலையுதிர் காலம் என்பது குடும்பம் மற்றும் சமூக நடவடிக்கைகள் செழித்து வளரும் பருவமாகும். பூங்காவில் நடப்பதற்கும், ஆப்பிள் பறிப்பதற்காக பழத்தோட்டங்களை பார்வையிடுவதற்கும், இலைகளை பார்க்க அழகிய பயணங்களை மேற்கொள்வதற்கும் அல்லது பூசணிக்காயை பார்ப்பதற்கும் இது ஒரு நேரம். சமூகங்கள் உள்ளூர் கண்காட்சிகள், விவசாயிகள் சந்தைகள் அல்லது மக்களை ஒன்றிணைக்கும் கலாச்சார நிகழ்வுகளை நடத்தலாம். இலைகள் உதிர்வதை பார்த்து கொண்டே தாழ்வாரத்தில் சூடான பானத்தை பருகுவது போன்ற எளிய செயல்பாடுகள் கூட மிகவும் திருப்திகரமாக இருக்கும். முடிவில், இலையுதிர் காலம் என்பது ஒரு இடைக்கால பருவத்தை விட அதிகம். இது மாற்றம், பிரதிபலிப்பு மற்றும் மகிழ்ச்சிக்கான நேரம். மக்கள் அதை உணவு திருவிழாக்கள், ஃபேஷன், வெளிப்புற நடவடிக்கைகள் மற்றும் படைப்பு வெளிப்பாடு மூலம் கொண்டாடுகிறார்கள். அதன் குளிர்ந்த காற்று, தங்க ஒளி மற்றும் துடிப்பான நிலப்பரப்புகள் இந்த காலத்திற்கு தனித்துவமான அமைதி மற்றும் அழகின் உணர்வை வழங்குகின்றன. அது இலைகளை சேகரிப்பதாக இருந்தாலும், பூசணிக்காயை செதுக்குவதாக இருந்தாலும், நீண்ட நடைப்பயணங்களை மேற்கொள்வதாக இருந்தாலும் அல்லது உட்புறத்தில் வசதியான சூழ்நிலையை அனுபவிப்பதாக இருந்தாலும், இலையுதிர் காலம் மாற்றத்தை பாராட்டவும், வாழ்க்கையின் எளிய இன்பங்களை ரசிக்கவும், அடுத்து வரவிருக்கும் விஷயங்களுக்கு தயாராகவும் நமக்கு நினைவூட்டுகிறது. இலையுதிர் காலம் நமக்கு முடிவுகள் அழகாக இருக்கும் என்றும், விட்டுவிடுவது வாழ்க்கையின் ஒரு பகுதி என ரும் மெதுவாகச் செல்வது உலகை புதிய வழிகளில் கவனிக்க அனுமதிக்கிறது என்றும் நமக்கு கற்பிக்கிறது. விழும் ஒவ்வொரு இலையிலும், ஒவ்வொரு பிரகாசமான காலையிலும், ஒவ்வொரு அறுவடை விருந்திலும் ஒரு செய்தி உள்ளது: மாற்றம் இயற்கையானது, அழகு ஒவ்வொரு பருவத்திலும் காணப்படுகிறது.